இப்போ ஞாபக சக்தி போது ஒவ்வொரு தனி மனிதனை பொறுத்து தான் இது. இது பொது கிடையாது, சரிங்களா?
Okay okay.
இப்போ கான்சன்ட்ரேஷன் லேக் ஆகுது, படிக்கிறாங்க, சரியாக கவனம் இல்லை, பெரியவங்களுக்கு நிறைய மறந்துடுறாங்க அப்படின்னும் போது அவங்க என்ன மாதிரி சிம்பிள் யூஸ் பண்ணுவாங்கன்னா, காமனாக சொல்கிறேன், அவங்க வந்து ஆந்தையோட சிம்பிளை வந்து அடிக்கடி பார்க்க பார்க்க என்ன ஆகும்னா கான்சன்ட்ரேஷன் பவர் இன்க்ரீஸ் ஆகுன்றது வேர்ல்டு ஹோலிஸ்டிக் சிம்பிளில் கொடுத்துருக்காங்க. இது ஒன்று. இப்போ உங்களுக்கு உடல் நலம் சரியில்லை, இப்போ நீங்கள் பாடி ஹீல் பண்ணணும், சரிங்களா? ஹீல் ஆகணும் அப்படின்னா கடூஷியஸ்னு ஒரு சிம்பிள் இருக்குது. கடூஷியஸ்னு ஒரு சிம்பிள் இருக்குது. அது எப்படி இருக்கும்னா ரெண்டு பாம்பு முறுக்கிட்டு இருக்க மாதிரி ஒரு ஈகிள் உட்கார்ந்த மாதிரி இருக்கும். அதை தான் நம்ம குண்டலினிக்கு சொல்லுவோம். இந்தியன் மெடிக்கல் அசோசியேஷனுடைய சிம்பிள் சிம்பிள் இருக்கு இல்லையா?
ஆமா, அந்த சிம்பல் இருக்கும்.
அது என்னன்னா குண்டலினி சக்தி ஏற்றக்கூடியது அப்படின்னு சொல்லக்கூடிய அதை ரெப்ரசன்ட் பண்ணியிருப்பாங்க. ஆனால் அதை வந்து ஒரு ஹோலிஸ்டிக் இமேஜாக வந்து நம்ம முன்னோர்கள் பண்ணியிருந்தாலும் அதை கடூஷியஸ்ன்றவர் என்னன்னா ரொம்ப தீவிரமாக அதை பயன்படுத்தி நிறைய வந்து ரிசல்ட்ஸ் எடுத்தனால இன்னைக்கு வந்து அந்த சிம்பிள் வந்து இந்தியன் மெடிக்கல் அசோசியேஷனோட சிம்பிளாக போயிருச்சு, லோகோவாக போயிருச்சு. அது என்னன்னா அதை நீங்கள் பார்க்க பார்க்க என்ன பாடி ஹீல் ஆகும்.
ஓகே.
ஸோ இது மாதிரி ஒரு சில குறியீடுகள் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்குது. ஸோ இப்போ பயம் அப்படின்னா லயன் வச்சுப்போம், லயனோட ஃபேஸ் மட்டும் வச்சுப்பாங்க. அந்த பயம் போகணும், தைரியம் வேணும் அப்படின்னா அந்த மாதிரி வச்சு.
All new Vivo V50e, crafted for luxury and designed for elegance. Buy now.